தஞ்சம், திருவரங்கனே தஞ்சம், தஞ்சமடைந்தனம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சுடர்க்கொடி கோதை நாச்சியார் ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன கேதவே நந்த நந்தன சுந்தரிய கோதாய நித்தியமங்கலம். ஜெயஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டுக்கும் இறைவா போற்றின்னு sri ram vastushastram Sri Andal Vastu co founder, Sri Andal Vastu அகாடமியோட founder மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வர கலை நிபுணர். சார், இன்றைக்கி வேல் வாஸ்துசாஸ்திரம் என்ன சார் சொல்ல போகிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அற்புதமான விஷயத்தை சொல்ல போகிறேன். அதாவது நாளைக்கு வருகின்ற நாள் அற்புதமான நாள். அதுக்கு சின்னதான அப்டேட்டு. ஜூன் ஜூலை மாதம் பதினெட்டு, பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்று நாலு நாள் வந்து ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் கிளாஸ் நடக்க போகுது. பெரிய மாற்றம். நீங்கள் வந்து வாஸ்து கிளாஸ் வந்து கற்றுக்கலாம். நான் பக்கத்தில் வீடு கட்ட போகிறேன் சார், நான் ஒரு மேஸ்திரியாக இருக்கேன் சார், நான் ஒரு ஒரு இன்ஜினியராக இருக்கேன் சார், நான் வந்து ஒரு ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியர் சார் அப்படின்னா நீங்கள் நிச்சயமாக வந்து கற்றுக்கலாம் சார். ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியர் வந்து எப்படி கற்றுக்கலாம்னா, ஒரு வீடு எப்படி கட்டணும், அந்த வீடு பில்லர் போடலை, அந்த பில்லர் தூண் அமைப்பை செவுத்துக்குள்ளேயே மறைக்கணும். அதே மாதிரி பீமை வந்து வெளியில் காமிக்கக்கூடாது. அப்போ செவுரு கட்டுறப்ப சதுரம் செவுரமாக கட்டுற கான்செப்டில் நம்ம எல்லாருமே வந்து கற்றுக்கிறது சிறப்பான விஷயம். அப்போ வீட்டுக்கு வெளியும் சதுரம் செவ்வகம், வீட்டுக்குள்ளேயும் சதுர செவ்வகம், ஒவ்வொரு அறையும் சதுரம் செவ்வகமாக அமைக்கணும். அப்போ எப்படி அமைக்கணும், எப்படி வாசல்கள் வைக்கணும், ஆர்ச் போடலாமா போடக்கூடாதா அப்படிங்கிற நிறைய விஷயங்களை, ரொம்ப தெளிவான விஷயங்களை நிச்சயமாக நாங்கள் சொல்லித்தரோம். நீங்கள் ஒரு பெரிய லெவலில் சிவில் இன்ஜினியராக இருக்கீங்க, இன்ஜினியர் படிப்பு படிச்சிருக்கீங்க, சிவிலில் படிச்சிருக்கீங்க அப்படின்னா நிச்சயமாக எல்லாருமே வந்து இந்த ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் கிளாஸ் கற்றுக்கலாம். சிவிலில் க படித்தவங்க கற்றுக்கணும் அப்படின்னா அவங்க மட்டும்தான் சார் கற்றுக்கணுமா சார், நான் சிவிலே படிக்கலையே சார், நான் வந்து கற்றுக்க முடியாதா சார் அப்படின்னா நீங்கள் நூறு சதவீதம் நீங்களும் வந்து கற்றுக்கலாம். இங்கே படிப்பு படிப்பு இல்லை அப்படிங்கிற விஷயம் இல்லை. நாங்கள் அனுபவத்தில் உள்ள விஷயங்களை சொல்லும்போது நீங்கள் உங்களுக்கு இடத்தையும் கூட்டிகிட்டு போய் காட்டுவோம். அதே மாதிரி ஒவ்வொரு வீடையும் காட்டுவோம். எப்படி டிராயிங் போடணுங்கிற விஷயத்த சொல்லுவோம். எது போன்ற அமைப்பில் செய்யக்கூடாது, எது போன்ற தெரு, இந்த தெரு என்ன தாக்கத்தை உருப்பணும், இந்த தெரு என்ன தாக்கத்தை உருப்பணும்னு தெருக்கூத்து தெருப்பறவை இதில் நேரடியான விஷயங்கள் நடக்கும். கிளாஸ் நாலு நாள் கிளாஸில் கிளாஸில் ரெண்டு நாள் நடக்கும், ரெண்டு நாள் வெளியில் வந்து பயிற்சி வகுப்பு நடக்கும். இது வந்து நாலாவது பயிற்சி வகுப்பு. அப்போ லெவல் ஒன்று லெவல் ஒன்றில் நாலாவது பயிற்சி வகுப்பு நடக்க போது நிச்சயமாக நீங்கள் வாங்க. ஜூலை பதினெட்டு, பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்று நாலு நாள் சென்னையில் கிளாஸு வந்து கற்றுக்குங்க. வீட்டில் உள்ள பெண்கள்லாம் நல்லா வந்து கற்றுக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் கற்றுக்கிட்டா ஒரு பெரிய மாற்றம். இது கர்மா சம்மந்தப்பட்ட விஷயம் கிடையாது. நீங்கள் ஒரு எப்படி ஒரு கட்டிடம் கட்டித்தராங்களோ அது மாதிரி நீங்கள் ஒரு டிராயிங் போட்டு தரக்கூடிய, வரைபடம் போட்டு தரக்கூடிய ஒரு வாஸ்து வல்லுநராக இருப்பீங்க. ஆண்டாள் வாஸ்து வல்லுநராக நீங்கள் நிச்சயமாக மாற போகிறீங்க. அது ஒரு பெரிய விஷயம். இது கர்மா சம்மந்தப்பட்ட தொழிலே கிடையாது. நீங்கள் அவங்க வீடு கட்டுறாங்க, அவங்க ஒரு கோடி ரெண்டு கோடி போட்டு கட்ட போகிறாங்க. அதுக்கு நீங்கள் ஒரு டிராயிங் கரெக்டாக போட்டு தர போகிறீங்க. அந்த டிராயிங்க்கு ஃபீஸ் வாங்கிக்க போகிறீங்க, அவ்வளோதான். அப்போ வீட்டில் இருக்கும்பொழுது நமக்கு ஒரு வருமானம் தானே. அப்போ வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள், அதே மாதிரி வேலைக்கு போகிற பெண்கள், ஒரு கடை வச்சுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், வா ஆண்டாள் வாஸ்து அகாடமி இப்படி நாங்கள் டிராயிங் வரைஞ்சி தரப்படும் நீங்கள் வெளியில் ஒரு போர்டு போட்டிங்கன்னா அது மக்களை அட்ராக்டிவ் பண்ணும். ஒரு கடை வச்சுருக்கீங்க அப்படின்னா ஒரு விஷயத்தை உருவாக்கும். அப்போ நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நல்ல விஷயம் தானே. ஒரு டிராயிங் போடுற விஷயம் மட்டும்தான் நீங்கள் வச்சுக்கணும், அது நல்லாயிருக்கும். நீங்கள் வாஸ்துவும் பார்க்கலாம், எனக்கு ஒன்றும் இல்லை.
vastu பார்க்குறதும் பார்க்கலாம். அதே நேரத்தில் ஒரு விஷயத்தை, ஒரு வீடு என்ன பண்ணணும்னா, ஒரு வீட்டை நீங்கள் நல்ல வீடை கட்டி கொடுத்துட்டீங்கன்னா அந்த நல்ல வீடு நாற்பது வீடாக மாறும், நாற்பது எண்பதாக மாறும், எண்பது நூறாக மாறும், அப்படியே மாறிக்கிட்டே போகும். அப்போ அந்த வீடு வந்து உங்களை ஈர்க்கும். ஒன்று ஒத்ததை ஒத்ததை ஈர்க்குங்கிற மாதிரி ஒரு சில விஷயங்கள் நல்ல விஷயங்கள் பண்ணும்பொழுது மக்களை கவரக்கூடிய விஷயம் நடக்கும். நிச்சயமாக நல்ல விஷயம் பண்ணுறீங்க, நிச்சயமாக நல்லது நடக்குன்னு நான் சொல்லிக்கிறேன். அதே மாதிரி இந்த கிளாஸ் அட்டன் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் கால் பண்ண வேண்டிய நம்பர் எழுபத்தி மூணு முப்பத்தொம்போது நூற்றி இருபத்தி நாலு இரநூத்தி இருபத்தி நாலு, எழுபத்தி மூணு முப்பத்தொம்போது நூற்றி இருபத்தி நாலு இரநூத்தி நாலு, seven three three nine one two four double two four. Sir, Mannachanallur அரிசி வேணால் நிச்சயமாக கால் பண்ணுங்கள். தரமான அரிசி, சுவையான அரிசி, மணமான அரிசி, இயற்கை முறைப்படி தயாரிக்கப்பட்ட அரிசி, சூரிய வெளிச்சத்தில் காய வைக்கப்பட்ட அரிசி, சில்கி பாலிஷ் போடாத, அதாவது தண்ணியையும் காற்றையும் கல்லில் போட்டு தேய்ப்பாங்க. அரிசி வெள்ளை வெள்ளையேன்னு வேணும்னா அதான் செய்யணும். வீட்டில் நம்ம களையிறத மிஷின் களையுது. அப்போ அது செஞ்சுட்டா அந்த சத்து எல்லாமே எதில் போயிடும்? சில்கி தவிடாக போயிடும். அப்போ நம்ம அந்த விஷயத்தை செய்யறதில்ல. அப்போ அந்த அரிசியில் மனமும் சுவையும் அப்படியே இருக்கும். அந்த அரிசி வாங்கினீங்கன்னா சீக்கிரம் வண்டு வச்சு போயிடும். இப்போ நம்ம தண்ணி ஒரு அரிசியில் போய் பட்டுச்சுன்னா என்ன ஆகும்? வண்டு வச்சிரும். ஆனால் வண்டு வைக்காத அரிசி நல்ல அரிசி. அதே மாதிரி ட்ரையரில் போட மாட்டோம் நாங்கள் மில்லில். எப்படின்னா சூரிய வெளிச்சத்திலே காய வைப்போம். ஒரு நாள் நெல் இறங்குனுச்சுன்னா ஆறு நாள் களத்தில் அஞ்சு நாள் காஞ்சு உள்ளே வந்து கடந்து ஆற வச்சு அரைக்கிறது. நம்மளால் ப்ரொடெக்ஷனில் வந்து ஒரே ஓஹோன்னு பண்ண முடியாது. ஆனால் நம்மளால் முடிஞ்ச அளவு நம்ம பண்ண முடியும் ப்ரொடெக்ஷனு. மக்களுக்கு நல்ல விஷயத்தை பண்ணணும். நான் நல்ல அரிசி தயார் பண்ணி தரோம். நீங்கள் வாங்கி சாப்பிட்றவங்க அரிசி நல்லா இருக்குது அப்படின்னா நிச்சயமாக கமெண்ட் போடுங்க. எல்லாருமே வாங்கி சாப்பிட்டவங்க. இட்லி அரிசி இருக்குது, சாப்பாட்டு அரிசி இருக்குது, பிரியாணி அரிசி, ஜீரக சம்பா அரிசி இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்கும். மனம் சுவை நிறைந்த அரிசி, அட்டகாசமான அரிசி. உங்களுக்கு தரமான அரிசி வேணால் நிச்சயமாக கால் பண்ணுங்கள். எண்பத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு அறுபத்தொம்போது பதினெட்டு இருபத்தி ஏழு, எண்பத்தி ஒம்பது
எங்க
எண்பத்தி ஒன்று
இருபத்தி ரெண்டு
இருபத்தி ரெண்டு
அறுபத்தி ஒம்பது
நம்பர் முதல்ல சொல்கிறேன் கேளுங்க. எண்பத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு அறுபத்தொம்போது பதினெட்டு இருபத்தி ஏழு.
இருபது.
இந்த நம்பருக்கு நிச்சயமாக என் பொண்ணு நம்பரு மனசில் உட்கார மாட்டேங்குது இன்னும். அப்போ தரமான அரிசி வேணால் நிச்சயமாக இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அரிசி வாங்கி சாப்பிட்டவங்க நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா நிச்சயமாக இது ஒரு கமெண்ட் போடுங்க. நான் என்றைக்குமே கமெண்ட் போடணும்னு சொன்னதே இல்லை. நல்லா இருக்குன்னா நல்லா இருக்குன்னு போடுங்க, நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு போடுங்க. அப்போ தானே வாங்குறவங்களுக்கு தெரியும். அப்போ தரமான அரிசியா, சுவையான அரிசியா, மணமான அரிசியான்னு தெரியும். ரொம்ப சூப்பரான விஷயம். நான் சொல்லக்கூடிய விஷயத்தில் ஆகஸ்ட் மாதம் வந்து ஆண்டாள் வாஸ் அகாடமியில் மலேசியாவில் கிளாஸ் எடுக்கலான்னு இருக்கோம். அப்போ நீங்கள் நிச்சயமாக மலேசியாவில் இருக்கீங்க, சிங்கப்பூரில் இருக்கீங்க அப்படின்னா நிச்சயமாக கால் பண்ணுங்கள். எழுபத்தி மூணு முப்பத்தொம்போது நூற்றி இருபத்தி நாலு இரநூத்தி இருபத்தி நாலு seven three three nine one two four double two four இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மலேசியா, சிங்கப்பூரில் உள்ளவங்க, வெளிநாட்டில் உள்ளவங்க எல்லோரும் கால் பண்ணுங்கள். அமெரிக்காவில் இருந்தால் கூடயும் கால் பண்ணுங்கள். நேராக வந்து உங்கள் உங்கள் இடத்துல உட்காந்து உங்களுக்கே கிளாஸ் எடுக்கலாம். நானே டேரெக்டாக வந்துடுறேன்.
இப்போ நான் சிங்கப்பூர் சிங்கப்பூரில் இருக்கேன், எனக்கு வந்து டேரெக்டாக வீட்டில் வந்து கிளாஸ் சொல்லித்தரணுன்னாலும் நான் வந்து உங்களுக்கு சொல்லித்தருவேன். ஒரு ரெண்டு நாள் சொல்லித்தரேன்னாலும் நான் சொல்லித்தரேன், கிளாஸாக வந்து சொல்லித்தரேன். சார் நான் வந்து அமெரிக்காவில் இருக்கேன் சார், எனக்கு எப்படி சார் சொல்லித்தருவீங்க? உங்கள் இடத்துல வந்து நான் நேராக வந்து கிளாஸாக சொல்லித்தரேன். அதே மாதிரி நான் வந்து லண்டனில் இருக்கேன் சார் அப்படின்னாலும் நான் லண்டனுக்கு வந்து சொல்லித்தரேன். நீங்கள் ஏன் பயப்படுறீங்க? அதான் இன்டர்நேஷ்னல் vastu அகாடமிங்கிற ஒரு விஷயத்தை உருவாக்க போகிறேன். எந்த இடத்துல மக்களுக்கு தேவையோ அந்த இடத்துல vastu கொண்டு போய் சேர்க்கறது நம்மளுடைய கடமை. பரிகாரங்கள் எங்கேயுமே கிடையாது. சூரியன் தான் நமக்கு கடவுள். இப்போ சூரியனை வச்சு தான் உலகமே இயங்கிட்டு இருக்கு. அப்போ நம்மளும் சூரியனை வச்சு தான் செயல்படுத்துகிறோம். பஞ்சபூதத்தை சரியாக அமைச்சிங்கன்னா உங்கள் வீட்டில் எல்லாமே நல்லதே நடக்கும்னு நான் சொல்லிக்கிறேன். நிச்சயமாக வாழ்க்கையில் நல்ல விஷயம் நடக்கணும் அப்படின்னா நீங்கள் பஞ்சபூதத்தை சரியாக செயல்படுத்துங்க. நான் சொல்லக்கூடிய பதிவு இன்னைக்கு அற்புதமான விஷயம். ஏழு ஏழு வந்து திருச்செந்தூர் கோவிலில் வந்து குடமுழுக்கு விழா நிச்சயமாக காத்தலங்காட்டியும் ஆறே காலுக்கு நடக்க போகுது, போய் பாருங்கள். ஒரு பெரிய மாற்றம். பத்தாம் தேதி பௌர்ணமி ஹண்ட்ரட் பர்சன்ட்டு. அதாவது திருச்செந்தூர் அன்னதானம் கொடுத்தவங்க, காளிமலைக்கு அன்னதானத்துக்கு கொடுத்தவங்க, சென்னை அன்னதானத்துக்கு கொடுத்தவங்களாம் நான் எல்லாம் ஸ்ரீராம் வாசத்தில் படிச்சுட்டேன். நீங்கள் அதில் போய் பார்த்துங்க. நான் சொல்லக்கூடிய பதிவு உண்மையான பதிவு. காளிமலையில் வந்து பத்தாம் தேதி ரெண்டு மணி வரைக்கும் அன்னதானம் நடக்கும். அதுக்கப்புறம் திருச்செந்தூரில் பார்த்தீங்கன்னா ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா தாசில்தார் ஆஃபீஸில் அன்னதானம் நடக்கும். ரொம்ப சிறப்பாக இருக்கும். பத்து பத்து ஏழு பத்து ஏழு பௌர்ணமி ரொம்ப அற்புதமான விஷயம் நடக்க போகுது. சார் இன்றைக்கி என்ன சார் சொல்ல போகிறீங்க ஸ்ரீராம் வாசாஸ் வேல் வாசாஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஏழு ஏழு இந்த ஏழு இந்த ஏழாம் தேதி ஏழாவது மாதம் ஒரு சுப நிகழ்ச்சி நடத்தலாமா சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் இந்த திருமணத்துக்கு மட்டும் நான் ஒரு விளக்காக சொல்கிறேன். ஏன் சார் சொல்கிறீங்க சுப நிகழ்ச்சி தான் நடக்க போதே சார்? திருச்செந்தூர் என் பொண்ணு கேட்குறாங்க, திருச்செந்தூரில் முருகன் கோயிலில் மட்டும் குடமுழக்கு விழா நடக்குது, அது மட்டும் சரியா அப்படின்னு கேட்குறாங்க. கோவிலில் குடமுழக்கு விழா நடக்கிறதுக்கும் திருமண வாழ்க்கைக்கும் ஒரு மிகப்பெரிய தொடர்பு இருக்குது. ஏழாம் நம்பர் என்றைக்குமே ஏழாம் தேதியில் பிறந்தவங்க, நல்லா கேட்டுங்க, ஏழாம் தேதியில் பிறந்தவங்க ஏழாம் தேதியில் பிறந்தவங்க புரியுதுங்களா? அதுக்கப்புறம் இருபத்தி அஞ்சாம் தேதி பிறந்தவங்க, அப்போ அவங்களும் ஏழு. இந்த பதினாறாம் தேதி பிறந்தவங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஏழு வரக்கூடிய எண்ணில் பிறந்தவங்களுக்கு ஒரு பெரிய விஷயத்தை உருவாக்குது. அப்போ நாளைக்கு ஏழு ஏழு நாளான்னைக்கு, நாளைக்கு ஏழு ஏழு தான், நாளைக்கு தானே ஏழு ஏழு. அந்த ஏழு ஏழு அன்னைக்கு திருமணத்தை அவாய்ட் பண்ணிக்கிறது சிறப்பு. அதாவது திருமணத்தை இந்த ஏழாம் தேதி ஏழாம் தேதி ஏழாம் தேதி ஏழாவது மாதம் வைக்காமல் இருக்க சிறப்பு. சார் நான் தெரியாமல் வச்சுட்டேன் சார் அப்படின்னா ஒரு அதாவது இரு மாங்கல்ய விஷயங்கிற தோஷத்தை உருவாக்குது. இதுதான் நான் பார்க்குற விஷயத்தில் உண்மையான ரிசர்ச். இதுக்கு முன்னாடி நான் இதே மாதிரி ஒரு வீடியோவை இந்த ஏழு ஏழுக்கு முன்னாடி நான் போட்டேன். அந்த விஷயம் இன்றைக்கி நான் அதே மாதிரி நான் சொல்கிறேன் அப்படின்னா ரெண்டு தாலிங்கிற அமைப்பை உருவாக்குது அந்த ஏழு ஏழுங்கிற விஷயம். அப்போ நான் சொல்லக்கூடிய பதிவில் யாரும் பயப்படுறதுக்கு உண்டான விஷயம் இல்லை. ஏழாம் தேதி பிறந்தவங்களாக இருக்கட்டும், அதே மாதிரி பதினாறாம் தேதி பிறந்தவங்களா இருக்கட்டும், அப்புறம் இருபத்தஞ்சாம் தேதி பிறந்தவங்களா இருக்கட்டும், இந்த மூணு பேருமே ஏழு ஏழு அந்த ஏழாம் தேதி ஏழாவது மாதத்தில் நீங்கள் திருமணம் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ரெண்டு தாலியை உருவாக்குது. ஒன்று கல்யாணம் முதல் கல்யாணம் பண்ணிட்டு ரெண்டாவது கல்யாணத்தை உருவாக்குற மாதிரி விஷயத்த உருவாக்குது. இல்லை அப்படின்னா நீங்கள் தாலியே கட்டினாலும் அந்த தாலி வந்து நிலைக்கிறது இல்லை, அந்த தாலியை வந்து செயினாக அத்துட்டு போயிடுறாங்க, ஏதோ ஒன்று நடந்துருது. இல்லை அப்படின்னா செயின் கரண்டு கீழே விழுந்துருது, இல்லை செயின் காணா போயிடுது, திருப்பி நீங்கள் மறுதாலி கட்டுற மாதிரி இருக்குது. இல்லைன்னா அந்த அந்த கல்யாணத்தில் டைவர்ஸுங்கிற விஷயத்தை உருவாக்குது. அப்போ ஏழாம் தேதி ஏழாவது மாதத்தை ரொம்ப கவனமாக செய்யுங்க. ஒரு குடமுழுக்கு விழா பண்ணுறது ஊர் கூடி ஒன்றா செய்யக்கூடிய விசேஷம், அது வந்து பொது நிகழ்ச்சி. ஆனால் நம்ம குடும்ப நிகழ்ச்சி, சொந்த நிகழ்ச்சி, சுபகாரியம் பண்ணுறோம் அப்படின்னா அது சிறப்பாக இல்லைங்கிறது தான் என்னுடைய கருத்து. நீங்கள் கவனமாக பார்த்துங்க. அப்போ நீங்கள் வந்து ரெண்டு தாலியாக உண்டான விஷயம். அப்போ திருப்பஞ்சலி கோவிலில் வந்து ஒரு முதல்ல ஒரு பார்த்தீங்கன்னா வாழை மரங்க, வாழை மரத்துக்கு தாலி கட்டியிருப்பாங்க, அவர் திருமணம் நடக்கலேன்னு. அப்போ முதல் தாலி அங்கே போயிடும். ஏழாம் தேதி ஒருத்தர் கல்யாணம் பண்ணுறாரு, சார் இவர் மட்டும் நல்லா இருக்காரே அப்படின்னு என்னுடைய மனைவி வந்து வாதம் வைக்கிறா. போன ஏழு ஏழில் ரெண்டு பேர் என்னுடைய இதில் கல்யாணம் நடந்துச்சு. ஒருத்தவங்க வந்து கணவனை பிரிஞ்சுட்டு வந்துட்டாங்க, இன்னொருத்தவங்க நல்லா இருக்காங்களே அப்படின்னு என்னுடைய மனைவி வாதம் வைக்கிறா. இப்போ நான் பேசுறதுக்கு முன்னாடி. அப்போ நான் நான் சொல்கிறேன், அந்த பெண் வந்து த திருமணத்தப்ப தாலி கட்டியிருக்கலாம், அந்த தாலி அன்னைக்கே இரவே கலண்டு விழுந்திருக்கலாம், இல்லை ஒரு வாரம் கழிச்சு கலண்டு விழுந்திருக்கலாம், இல்லை அவங்க வந்து ஏற்கனவே போய் வாழை மரத்துக்கு திருப்பதி ஏதோ ஒரு இடத்துல கா தாலி கட்டியிருக்கலாம். இதுதான் உண்மை. அப்போ ஏழு ஏழு வந்து ரெண்டு தாலிங்கிற விஷயத்தை உருவாக்குது. அப்போ ஏழாம் தேதி ஏழாவது மாதம். அப்போ ஏழாம் தேதி பிறந்தவங்க ரொம்ப கவனமாக செய்யணும். வாழ்க்கையில் தடுமாற்றம் இல்லாமல் பொறுமையாக பரிகாரங்கள் பின்னாடி போகாமல் நல்லதை மட்டும் செய்யுங்க, உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்கும். என் மனைவி கேட்ட கேள்விக்கு என்னால் பதில் சொல்லணும்ல. என் மனைவி கேட்குற கேள்வி மாதிரி தான் உங்கள் வீட்லையும் கேட்பாங்க. ஏழாம் தேதி ஏழாவது மாதம் போன தடவை ரெண்டு பேர் கல்யாணம் பண்ணாங்க. ஒருத்தவங்க டைவர்ஸ், அதாவது க கணவனை பிரிஞ்சுட்டு வந்துட்டாங்க. இன்னொருத்தவங்க திருமணம் பண்ணாங்களே, அவங்க சேர்ந்தானே இருக்காங்கன்னு என்னுடைய மனைவியோட வாதம் இப்போ பேச போகிறதுக்கு முன்னாடி. அப்போ அதெல்லாம் சொல்கிறேன், அவங்க ஏற்கனவே ஒரு தடவை ஒரு இடத்துல தாலி கட்டியிருப்பாங்க. இதுதான் உண்மை. அப்போ நம்ம செய்ய நம்ம சொல்லக்கூடிய விஷயம் உண்மையான விஷயம். ஏன் ஏழாம் தேதி தான் திருமணம் வைக்கணுமா? அந்த ஏழாம் தேதி ஏழாவது மாதத்துல தான் திருமணம் வைக்கணுமா? மாற்றி வச்சுட்டு போங்களேன், ஏன் இந்த பிரச்சனை? வேற நாளாக இல்லை, நமக்கு எவ்வளவோ நல்ல நாள் இருக்குது, மண்டபம் கிடைக்கலன்னு அந்த நாளில் தான் வைப்பேங்கிறாங்க. எப்பயுமே கோவில்களில் திருமணம் பண்ணும் பொழுது ஒரு சில விஷயங்கள் எல்லாமே தடுக்கப்படுது. நம்முடைய திருமணங்கள் இறைவனால் அங்கீகரிக்கப்பட்டு சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுற மாதிரி திருமணங்கள் சூப்பராக இருக்குது. அந்த திருமணம் நடந்தவுடனே அங்கே குழந்தை பேரு நிச்சயமாக கிடைச்சிருது. அப்போ திருமணங்களே ஒரு கோவில்களில் வைக்கும் பொழுது அங்கே வந்து ஒரு பெரிய வைப்ரேஷன் கிடைக்குது, அப்போ பெரிய மன மகிழ்ச்சி நடக்குது. இதுதான் உண்மையான விஷயமா இருக்குது பார்க்குறேன் நான். அப்போ நம்ம வாழ்க்கையில் மண்டபங்களில் திருமணங்களை குறைச்சிட்டு இன்றைக்கி லைட்டை போட்டுக்கிட்டு பெரிய லெவலில் ஷூட் எடுத்துக்கிட்டு மெஹந்தி ஃபங்க்ஷன் வச்சுக்கிட்டு அப்புறம் வந்து நைட்டு டான்ஸ் பாட்டு வச்சுக்கிட்டு ஒவ்வொரு விஷயங்களையும் ஏற்படுத்திக்கிட்டு நம்ம தான் பெரிய ஆளுன்னு காமிக்க வேணாம். நம்ம சின்ன ஆளுன்னு எப்படி காமிச்சிக்கணும்னா, ஒரு கோவிலில் காத்தலாங்காட்டி போய் பிரம்ம முகூர்த்தத்தில், அதாவது காத்தால ஆறு டு ஏழரை சூரிய உதயம், சூரிய உதயத்துக்கு அப்புறம் தான் நீங்கள் திருமணமே பண்ணணும். சூரிய உதயத்துக்கு முன்னாடி பண்ணாதீங்க தயவுசெய்து. சூரியன் உதிச்சதுக்கு அப்புறம் தான் நம்மளுடைய கணக்கே ஆரம்பிக்குது. அப்போ சூரிய உதயத்தை ஆறு டு ஏழரைக்குள்ளே திருமணத்தை காத்தலாங்காட்டியும் வச்சுக்கோங்க. கோவிலில் வச்சுக்கிட்டு சிம்பிளாக கல்யாணம் பண்ணிக்கிட்டு நல்லா ஏழை குழந்தைகளுக்கு சாப்பாடை போட்டுட்டு அந்த பணத்துக்கு ஏதாவது இடத்த வாங்கி கொடுங்க. பெண் குழந்தைகள் நல்லா இருப்பாங்க. இதுதான் உண்மையான விஷயம். ஊரை கூப்பிட்டு உறவை கூப்பிட்டு ம முத நாள் நைட்டு ஒரு சாப்பாடு, காத்தால ஒரு சாப்பாடு, மத்தியானம் ஒரு சாப்பாடு போட்டு அந்த சாப்பாடு இல்லாத சாப்பாடு இந்த சாப்பாடு, இந்த காத்தால போட்ட சாப்பாடுல நேற்று மத்தியானம் போட்ட சாப்பாடு நைட்டு போட்ட சாப்பாடு இல்லாமல் இன்னைக்கு காத்தால போட்ட சாப்பாடு இல்லாமல் மத்தியானம் சாப்பாடு மாற்றி எல்லாம் மெனுவை போட்டு எல்லாம் தின்னுபிட்டு திட்டிட்டு தான் போவாங்க. உண்மையாக நான் சொல்கிறேன், இதில் குறை சொல்லிட்டு தான் போவாங்க. நீங்கள் கல்யாணங்களை எப்பொழுதுமே திருமணங்களை வைக்கும் பொழுது ரொம்ப கவனமாக கோவில்களில் வைக்கும் பொழுது சிறப்பாக இருக்கும். ஆனால் ஏழு ஏழு தேதியை தவிர்த்துருங்க. அப்போ ஏழு ஏழு தேதியாக இருந்தாலும் அதுக்கு முன்னாடியே நீங்கள் என்ன பண்ணணும், இப்போ திருமணம் ஃபிக்ஸ் ஆகிடுச்சு, எல்லாமே நடந்துருச்சு அப்படின்னா ஒரு தாலியை முதல்ல ஒரு இடத்துல கட்டிட்டு அப்புறம் திருப்பி மறுதாலி கட்டிக்கிங்க. அது ஒரு பெரிய மாற்றமாக இருக்கும். உண்மையை இப்போ சொல்கிறேன், நான் ஜோசியக்காரர் இல்லை, ஆனால் நான் அனுபவத்தில் நான் அந்த ஏழு ஏழில் திருமணம் நடந்ததை வச்சு நான் சொல்கிறேன். நிச்சயமாக இதை பயன்பெறுங்கன்னு நான் சொல்லிக்கிறேன். இப்போ வருகின்ற ஆகஸ்ட் மாதம் செப்டம்பர் மாதம் உஜ்ஜயினி போக போகிறோம். அதாவது மத்திய பிரதேசத்தில் ரெண்டு கோயிலும், மகாராஷ்டிராவில் நாலு ஜோதிலிங்கம் பார்க்க போகிறோம். நிச்சயமாக வர்றவங்க வாங்க, இது ரொம்ப சூப்பராக இருக்கும். சாப்பாடு வந்து நம்ம தமிழ் ஃபுட்டு தான். நம்ம ஃப்ளைட்டில் போகிறோம், நாலு நாள் சுற்றி மூணு நாள் சுற்றி பார்த்துட்டு திருப்பி ஃப்ளைட்டில் வர போகிறோம். நல்லாயிருக்கும். பன்னெண்டு ஜோதிலிங்கத்தில் ஏழு ஜோதிலிங்கத்தை நம்ம பார்த்துருவோம். அஞ்சு ஜோதிலிங்கம் மத் மகாராஷ்டிராவில், ரெண்டு ஜோதிலிங்கம் மத்திய பிரதேசத்தில் இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்கும். உஜ்ஜயினியை பார்க்குறது வாழ்க்கையில் காண கிடைக்கா கண்கொள்ளா காட்சி உஜ்ஜயினியை சொல்கிறது. அதெல்லாம் பிராப்தம் இருந்தால் தான் போக முடியும் அந்த இடத்துக்குலாம். பன்னிரெண்டு ஜோதிலிங்கத்தில் ஏழு ஜோதிலிங்கத்தில் நான் சிவனடியார் அப்படின்னு சொல்கிறது பெரிய விஷயம் இல்லை. அந்த ஜோதிலிங்கத்தை பார்க்கணும். உண்மையிலே நான் பெருமாள் கோயில் விட்டு சிவன் கோயிலே போக மாட்டேன். இந்த கையிலைன்னு பேர் சத்ததுக்கு அப்புறம் பன்னெண்டு ஜோதிலிங்கத்தையும் நான் பார்த்துட்டேன். இறைவன் கொடுப்பனத்தை பாருங்கள். உண்மையாக சொல்கிறேன், நான் பொய் சொல்லணுங்கிற விஷயம் இல்லை. நிச்சயமாக நான் போனேன். நான் போகிற இடத்துல என்னுடைய நண்பர் ராஜராஜன் அவர் சா வந்து கூட்டிகிட்டு போக போகிறாரு. வாங்க, சூப்பராக ஹிந்தியில் நல்லா பேசுவார். நல்லா பக்காவாக ரூமு, தமிழ் ஃபுட்டு கொடுத்து நல்லா இருக்கும். நிச்சயமாக ஆகஸ்ட் மாதம் செப்டம்பர் மாதம் போக போகிறோம். வாங்க, வர்றவங்க வாங்க. இது நம்பர் வந்து எழுபத்தி மூணு முப்பத்தொம்பது நூற்றி இருபத்தி நாலு இரநூத்தி இருபத்தி நாலு. இன்னும் அன்னதானத்துக்கு பணம் கொடுத்தவங்க எல்லாத்தையும் நான் ஸ்ரீராம் வாசாசில் பறிச்சுட்டேன். நீங்கள் வந்து பௌர்ணமி அன்னதானத்துக்கு காளிமலைக்கு கொடுக்குறீங்க, திருச்சி திருச்செந்தூருக்கு அன்னதானம் கொடுக்குறீங்களா? நிச்சயமாக கொடுங்க. ஸ்ரீரங்க அன்னதானம் மிகப்பெரிய சப்போர்ட் பண்ணுங்கள். எழுபத்தி மூணு முப்பத்தொம்போது நூற்றி இருபத்தி நாலு இரநூத்தி நாலு இரநூத்தி இருபத்தி நாலு. இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரபலருக்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய் ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம்.